ஹாய் ஹலோ சிஸ்டர் பிரதர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். மைவேத்திரியில் இருக்க எல்லாருக்கும், மைவேத்திரியில் சேர போகிற எல்லாருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். ஸோ நிறையா இதை பற்றின நியூஸ் வந்துச்சு, நம்மளும் பார்த்துட்டே இருக்கோம். எல்லாமே இதுவும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டேப்லெட் வந்து வாங்கலைன்னு சொல்லியிருந்தேன். நான் இன்னும் வாங்கலை. ஆனால் ஆக்சுவலாக அந்த டேப்லெட்டை பற்றி நான் ஒரு சில விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டேன். அந்த ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா கொடுத்து வாங்குகிற டேப்லெட்டை பற்றி கேள்விப்பட்டேன். அதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெனிஃபிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருங்கை பிசுன்னு, பூவரசம்பூ, தூதுவளை, கசகசா, நெல்லிக்காய், அதிமதுரம், ஆலவிதை, அரச விதை, வட்டத்துத்தி, ஓமம், த தாண்டிக்காய், நெருஞ்சி, தோத்தான்கொட்டை, நீர்முள்ளி, அமு அமுக்கிரா, பாதாம், ரோஜாப்பூ, ஜாதிக்காய், கிராம்பு, அப்புறம் இன்னும் ஒரு இருபத்தொம்போது வகையான பொருள் இதில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இதை வாங்கி வேஸ்ட்டாக போகக்கூடாதுன்னு ஒரு சிலர் வந்து இதை யூஸ் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கமெண்ட் வந்து நல்ல கமெண்ட் தான் கொடுக்குறாங்க. சத்து மாத்திரை மாதிரி சாப்பிட்டுட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. ஒரு சிலர் வந்து இதோட கமெண்ட் எப்படி கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பொருள் இருக்குது, ஆனால் இருந்தாலும் இந்த மாத்திரை வந்து இந்த அளவுக்கு ஒர்த்து கிடையாது அப்படின்றாங்க. நம்மளுக்கு வந்து இந்த ஸ்கீம் வந்து போட்டிருக்காங்க. இது வந்து இந்த மாத்திரைக்காக மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாது. நம்ம செய்கிற வேலைக்கும் அவங்க வந்து இப்போ நம்ம எப்படி ஒரு ஆன்லைன் ஜாப் பார்த்தாலும் இன்வெஸ்ட் பண்ணி தான் பண்ணணும். அது மாதிரி நம்ம நினச்சிக்கிற வேண்டியதான். இந்த மாத்திரை வந்து நம்மளை அவங்களுக்கு கொடுக்குற அந்த காசு கொடுக்குற ப்ராடக்ட்டு அப்படின்னு எல்லா ப்ராடக்ட்டுக்குமேவும் ஏதோ ஒரு வேல்யூவு, அந்த ப்ராடக்ட்டுக்கு அந்த வேல்யூ வச்சு கொடுக்குறாங்க, அவ்வளோதான். அப்புறம் பட்டை, வால்மிளகு, திப்பிலி, கருமிளகு, ஏலக்காய், உளுந்து, பிஸ்தா, ஓரை த தாமரை, பூனைக்காளி, பேரிச்சம்பழம். எனக்கே தெரியாது இவ்வளோ பொருள் இருக்குன்னு. நான் கூகுள் பேஜில் தான் பார்த்தேன். ஒரு நியூஸில் இது மாதிரி போட்டிருந்தாங்க. சாப்பிட்றவங்க சாப்பிட்றாங்க. நான் வந்து எப்போயுமே மாத்திரை சாப்பிட்டு பழக்கம் இல்லை. ஆனால் இருந்தாலும் நான் இன்னும் வாங்கலை. ஸோ ஆனால் வாங்கி சாப்பிட்றவங்களும் இருக்காங்க, இந்த மாத்திரையை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. பரவாயில்ல, இது பலன் தெரிஞ்சவங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. இல்லை டாக்டர்கிட்ட, ஆனால் யாராக இருந்தாலும் ஒரு தடவை டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு சாப்பிட்றதுனால நம்ம ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா அது மாத்திரை, அதனால தான் சொல்கிறேன். டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு சாப்பிடுங்க. நாட்டு மருந்து கடை ஐட்டம் ஃபுல்லாக தான் இருக்குது இது ஃபுல்லாக. இருந்தாலும் ஒரு சின்ன பயம் இருக்கும்ல, அந்த பயத்தை கிளாரிஃபிகேஷன் பண்ணுறதுக்காண்டி தான் டாக்டர்கிட்ட கேட்க சொல்கிறேன். நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, அப்படி கேட்டுக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா யாருக்கும் செட் ஆகும் செட் ஆகுதுன்றது உடம்புக்கு தெரியாது, அதனால தான் சொன்னேன். ஏதாவது தப்பாக இருந்தால் forgive and forget me. So நானும் சீக்கிரம் வாங்கணும் இந்த டேப்லெட்டை. வா ஸோ எனக்கு டெலிவரி டைம்ன்றதுனால கொஞ்சம் போய் வாங்க முடியல. அந்த டைம் போய் அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே போய் வாங்கிடுவேன் எப்படியும். இல்லை நம்ம தான் போய் வாங்கணும் இல்லை, நம்ம ஃபோன் இருந்தாலே போதும். நம்ம வீட்டில் இருக்க யாராவது கொண்டு போய் கொடுத்தாங்கன்னா கொடுத்துருவாங்க எனக்கு தெரிஞ்சு. Thank you.